நான் ஒன்னும் ஊமை இல்ல, என் குரலு வெங்கல மாதிரி கலக்கலான்னு இருக்கும்.
இத முதல்லயே வாய் திறந்து சொல்ல வேண்டியதானே?
இல்ல இல்ல, முன்ன பின்ன தெரியாதவங்க கிட்ட எல்லாம் நான் டக்குன்னு அவ்வளவு சீக்கிரமா பேசிட மாட்டேன்.
ம்,
அடடா, நல்ல பாலிசி.
சரி சரி, நீங்க பேசாட்டி பரவாயில்ல, வந்து வண்டியில ஏறுங்க.
மூணா மனுஷங்க கூட எல்லாம் அவ்வளவு சீக்கிரமா ஏறிட மாட்டேன்.
ஆஹா, கைவசம் ஏகப்பட்ட பாலிசி வச்சிருக்குமா?
நாங்க ரெண்டு பேரும் அண்ணன் தங்கச்சி தான்.
உனக்கு வேணா அண்ணனா இருக்கலாம், என்ன பொறுத்த வரைக்கும் மூணா மனுஷன் தானே.
அட, பாயிண்டா பொழந்துகிட்டுதேமா.
சும்மா அடம் பிடிக்காதீங்க. ஊரு போய் சேரணும்னா இன்னும் நாலு கிலோமீட்டர் நடக்கணும்.
என் உடம்புல தெம்பு இருக்கு, இன்னும் இருபத்தி நாலு கிலோமீட்டர் வேணாலும் நான் நடப்பேன்.
சரியான மிளகா வியாபாரி பொண்ணு போல இருக்கு, காரசாரமா பொறிஞ்சு தள்ளுறாங்க.
சரி விடுமா, கொஞ்சம் தூரம் போனா கரும்பு காடு வருது. அங்க பொறுக்கி பசங்க சாராயம் காய்ச்சி குடிச்சிட்டு சீட்டு விளையாண்டுகிட்டு இருப்பானுங்க. நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி ஐம்பது வயசு கிழவின்னு கூட பார்க்காம கையை பிடிச்சி இழுத்துட்டானுங்க. இது வயசு பொண்ணு, தளதளன்னு வேற இருக்கு. அங்க போனா தானே வேடிக்கை இருக்கு.
என்கிட்ட யாராவது வாலாட்டினா ஒரே ஏத்தா ஏத்திடுவேன்.